இளமையில் திருமணம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், லக்கணத்திலிருந்து ஏழாம் அதிபதி, ராசியிலிருந்து ஏழாம் அதிபதி, இவர்கள் ரெண்டு பேருமே வந்து கெடாமல் லக்கண கேந்திரங்களில், லக்கணத்திலேயோ இல்லை ஏழாம் இடத்துலையோ இல்லைன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுலேயோ இருந்து விட்டால் இருபத்தி ஐந்து வயதுக்கு முன்னாடியே திருமணம் ஆகிடும். இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் கூட திருமணம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை வந்து லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி, ராசிக்கு ஏழாம் அதிபதி இவர்கள் வந்து கேந்திர திரிகோணங்களில் சுபத்தன்மையோடு கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தால் கண்டிப்பாக இளமையில் திருமணம் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். இப்போ சிம்ம லக்கணம் ஏழாம் அதிபதி சனி, அவர் வந்து ஒன்பதில் உட்காந்துருப்பார். அவர் அஸ்தங்க நீசம் கூட அடையட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் சந்திரன் மீனத்தில் இருக்கிறாரு, ஏழாம் அதிபதி புதன் அவர் வந்து மீனத்தில் கூட இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் ஏழாம் அதிபதி லக்னாதிபதியோடு தொடர்பு பெறும்போது கண்டிப்பாக இளமையில் திருமணம்.